இறைவா நீதான்.
கூர்வே கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏகாந்த கண்ணி கடல் கோவியில் அரங்கத்தில் கண் வளரும் அச்சுதனே போற்றி போற்றி.
இன்றைய ஒரு சிந்தனையாக நமது இல்லங்களிலே நாம் நீரினை விரயம் செய்கின்ற வேளையிலே, அதாவது எப்படி என்றால் நீர்க்கசிவுகள் எல்லாம் காணப்படும். சில நேரம் பைப்பை திறந்து விட்டுட்டு கவலையினமாக நம்ம விட்டு விடுவோம். அது சில வேளைகளிலே நீரை சிந்திக் கொண்டிருக்கும். சில வேளை பூட்டி இருந்தாலும் பைப்பிலே காணப்படுகின்ற கோளாறு காரணமாகவும் சொட்டு சொட்டாக சொட்டு சொட்டாக பல இடங்களிலே நீர் சிந்திக் கொண்டிருக்கும். நம்ம சில நேரம் கவனிப்போம், சில நேரம் கவனிக்காம விடுவோம். இதனால் என்ன விளைவு ஏற்படும் என்றால், நம்முடைய செல்வமெல்லாம் அந்த நீர் எப்படி சிந்துகின்றதோ வீணாகப் போகின்றதோ அதே போல நம்மிடம் இருக்கின்ற செல்வங்கள் எல்லாம் அப்படித்தான் வீணாக போகும். நம்ம அறிந்திருக்க மாட்டோம், ஏன் எப்படி நம்ம சேர்த்து வச்சிருக்கிற காசுகளோ பணங்களோ நம்மை அறியாமல் செலவழிந்து கொண்டிருக்கின்றது. நாம் எப்படித்தான் பாடுபட்டு உழைச்சாலும் ஏன் செலவழிகின்றது என்று அறியாமல் இருப்போம். அதுக்கு இந்த நீரை நாம் வீண்விரயம் செய்வதும் சிந்துவதும் நம்ம கவனிப்பாரற்று இருப்பதும் ஒரு காரணமாக இருக்கும். ஆகையினாலே இப்படியான சில கவலையினமான விடயங்களை எல்லாம் நாம் அறிந்து அதை சரிவது சரி செய்வதன் மூலமாக நாம் சேர்த்து வைத்திருக்கின்ற செல்வங்கள் நீர் போன்று சிந்தாமல் வீண்விரயமாகாமல் நம்மளுடனே இருக்கும், நமக்கு உபயோகமாகும். ஆதலால் நீரை சேமிப்போம், செல்வத்தையும் சேமிப்போம் என்று கேட்டுக்கொள்கின்றேன். வருகின்ற பத்தாம் திகதி எம்பெருமானுடைய வைகுந்த ஏகாதசி விரதமானது எமது ஆலயத்திலே மிகவும் சிறப்பான முறையிலே இடம்பெற இருக்கின்றது. காலை பொழுதினிலே நவநகும்ப பூஜையுடன் ஆரம்பமாகி விரதகாரர்களுக்கு தெற்பை வழங்குகின்ற நிகழ்வு இடம்பெற்று தொடர்ச்சியாக பூஜை வழிபாடுகள் எல்லாம் இடம்பெற்று பிற்பகல் ஆறு மணி அளவிலே முதலாம் ஜாம பூஜை ஆரம்பிக்கப்பட்டு தொடர்ச்சியாக பூஜை வழிபாடுகள் எல்லாம் இடம்பெற்று நான்கு சாம பூஜைகள் இடம்பெற்று வைகுந்த பூஜை இடம்பெற்று அதிகாலை எம்பெருமான் தீர்த்தோற்சவம் காண இருக்கின்றார். ஆகவே எம்பெருமானுடைய அதி உன்னத விரதங்களிலே இந்த வைகுந்த ஏகாதசி விரதமான மிகவும் சிறப்பான விரதம். இந்த விரதத்தினை அடியவர்கள் எல்லாம் இன்புற நோற்று தங்களுடைய பிரார்த்தனைகள் எல்லாம் நிறைவேற்றிக் கொள்ளுமாறு அன்புடன் அறியத் தருகின்றோம். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக அகில உலகமெல்லாம்.